பாரதிதாசன் கவிதைகளில் அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு எங்கள் தமிழ். இந்த எங்கள் தமிழ் கவிதை என்பது எதை சிறப்புற எடுத்து காட்டுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் மொழியினுடைய சிறப்பை தான் எடுத்து காண்பிக்கிறது. பாரதிதாசனாகட்டும், பாரதியாராகட்டும், இளங்கோவடிகளாகட்டும், திருவள்ளுவராகட்டும் தமிழ் மொழியின் இனிமையை எடுத்து இயம்பாத இடங்களே கிடையாது. அந்த வரிசையில் பாரதிதாசன் எங்கள் தமிழ் கவிதையில் எப்படி தமிழ் மொழியை புகழ்கிறார் அப்படிங்கிறதையே தான் நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். இனிமையான தமிழ்மொழி எமது தமிழ்மொழி அப்படிங்கிறார். அவருடைய முதல் வரியே இந்த எங்கள் தமிழ் கவிதையில் இனிமையான தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி அப்படிங்கிறார். அதாவது எல்லா இடத்திலேயும் தமிழ்மொழி எனதானது அப்படிங்கிறத மிக அழகாக எடுத்து காமிச்சிருக்கிறாரு. இனிமையான தமிழ்மொழி எமது தமிழ்மொழி, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுதான மொழி அப்படிங்கிறார். அதாவது அந்த தமிழ்மொழியை பேசுவதும் அதனை எழுதுவதும் அதனோடு வாழ்வதும் எப்பொழுதும் நமக்கு இன்பம் தரக்கூடியதாகவும் அமுது போன்றதாகவும் இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு செய்கிறாரு. அடுத்தபடியாக இந்த தமிழ் மொழி அதோடு நில்லாமல் எப்படிப்பட்டது அப்படின்னா, கனியிலிருந்து பிழிந்து எடுக்கப்பட்ட சாறு எப்படி சுவையை தருமோ அதே போல தமிழ்மொழி ஒவ்வொருவரும் பேசும்போதும் அதனுடைய சுவையை உணரும் போதும் அது நமக்கு கட்டாயம் இன்பத்தை தரக்கூடியதாகவே இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு செய்கிறாரு. அதுக்கடுத்து பாருங்க, கதியில் உயர்ந்தி கனியை பிளந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு அப்படிங்கிறார். அதாவது இந்த கனியில் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த சாறு எப்படி சுவை தருமோ அதே போல தமிழன் என்று சொல்லும் பொழுதெல்லாம் நம்மளுடைய வாழ்வு உயர்வுடையதாக ஆகும். அதுவே நம் பெற்ற பேறு அப்படிங்கிறத அந்த இடத்துல பதிவு பண்ணுறாரு. அது மட்டுமல்ல, தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழிலும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை அப்படிங்கிறார். அதாவது தனிமை சுவையுள்ள சொல். கோ அப்படின்னா அரசன் அப்படிங்கிறோம். அன்பு, அன்பு அப்படின்னா அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு விளக்கம் இருக்கிறது. அம்மா, அப்பா, தாய், தந்தை, தம்பி, சகோதரன், இந்த மாதிரி ஒவ்வொரு தனிமை சொல்லை சிந்திக்கும் போதும் அது நமக்கு தரக்கூடிய ஆனந்த களிப்பிற்கு அளவே இல்லை. அந்த களிப்பை தான் இந்த இடத்தில் அவர் பதிவு செய்கிறார். தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து பாருங்க, நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டினர் யாவருக்கும் தமிழ் மீதில் அப்படிங்கிறார். எப்பயுமே சிறந்த ஒரு நல்ல நனியுண்டு. யாருக்குன்னா தமிழ்நாட்டவருக்கு. எந்த மொழி மீது அப்படின்னா நம் தமிழ் மொழி மீது அப்படிங்கிறத மிக ஆணித்தனமாக இந்த இடத்துல பதிவு பண்ணுறாரு. அத்தோடு நில்லாமல் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரம் உண்டு தமிழருக்கு இப்புவி மேலே அப்படிங்கிறார். அதாவது தமிழ் எங்கள், யாரெல்லாம் தமிழ் மொழியை உயிர் என கருதுகிறார்களோ அவர்களுக்கு இந்த புவி மேலே நன்கு வாழக்கூடிய தரமான ஒரு நிலை உண்டு அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் உணர்ந்து தமிழ் மொழியை வாழ வைக்க வேண்டும் என்பதே இவருடைய அவாவாக இருந்திருக்கிறது. அத்தோடு நில்லாமல் மேலும் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ் எண்ணில் எம் உயிர் பொருளாம். எப்படி நாம் ஒவ்வொருவரும் நம் உயிரை பாதுகாப்பதற்கு என்ன முயற்சிகளை எடுப்போமோ அதே போல தமிழ் மொழியை வாழ வைப்பதற்கும் அந்த முயற்சிகளை எடுக்க வேண்டும். எடுத்தால் நம் வாழ்க்கை சிறப்புறும், அப்படி இல்லை என்றால் நம் வாழ்க்கை இருளாகும் என்பதை தம்முடைய கவிதை வரிகளே பதிவு செய்திருக்கிறார். தமிழ் குன்றுமேல் தமிழ்நாடெங்கும் இருளாம், இன்பத் தமிழ் குன்றுமேல். அதாவது அதனை படிக்கும்போது அது குன்று போல நம்மை உயர வைக்கும். அதே அதனை நாம் தாழ்வுற நினைக்கும் போது அதை நாம் நம்மளுடைய வாழ்க்கையை இருட்டாக்கிவிடும் என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். மேலும் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு அப்படிங்கிறார். அதாவது நாம் தமிழ் மக்களாக இருக்க வரை நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா தமிழ் மொழிக்கு நல்ல தொண்டாற்ற வேண்டும் அப்படிங்கிறதும் அவருடைய எண்ணமாக இருந்திருக்கிறது. தமிழ் என் நல்ல தொண்டு, தமிழ் என்று தோள் தட்டி ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்கவென்றே பாடு அப்படிங்கிறார். அதாவது தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு தமிழகத்திலே, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு, நல்ல தமிழென்று தோள் தட்டி ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்கவென்றே பாடு. அதாவது கூடுமானவரை நாம் உயிருள்ள வரை தமிழ் மொழியை நம்முடைய உயிராக நினைத்து பாவித்து அதன் வளர்ச்சிக்கு உறுதுணை புரிய வேண்டும். அதனையே இந்த எங்கள் தமிழ் பாடப்பகுதியின் வாயிலாக பாரதிதாசன் பதிவு செய்துள்ளார். கற்றறிந்து கொண்டதற்கு நன்றி.